அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, சமீபத்தில் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தேன். அதாவது கீழக்கரையில் பிஸ்மில்லா நகரில் டெலிபோன் சார்ஜ் போடும் பொழுது வெடித்து சிதறியதில் அந்த வீட்டினுடைய ரூம் ஒன்று முழுமையாக எரிந்துவிட்ட வீடியோ ஒன்று பதிவு பண்ணியிருந்தேன். அந்த செய்தியானது ஒரு பொய்யான தகவலாக வந்தது. அவங்களுடைய வீட்டுடைய நபர் நமக்கு தெரிவித்தார்கள். அந்த காரணத்தினால் அந்த வீடியோவை ரிமூவ் செய்துவிட்டேன். அது ஆச்சரியமாக நடந்தது என்னவென்றால், வீட்டில் ஃபயர் ஆகியிருக்கின்றது. அதை தவறுதலாக சித்தரித்து வாட்ஸ்அப் முகநூல்களில் மொபைல் வெடித்து விட்டது என்று தவறான ஒரு பதிவை நாங்களும் அதை எடுத்து பதிவு செய்திருந்தோம். அந்த பதிவானது பொய்யான பதிவு என்று உங்கள் அனைவர்களுக்கும் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.